ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருச்செந்தூரில் நடைபெற இருக்கின்ற திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவினை முன்னிட்டு நேர்ல வர முடியல அப்படின்னா வீட்டில இருந்து எவ்வாறு வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க. முருகப்பெருமான் எழுந்தருளி அருள் புரியக்கூடிய 6 படை வீடு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான படை வீடு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா கடலும் மலையும் சேர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய 6 படை வீட்டுல ஒரே படை வீடு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது திருச்செந்தூர் தான். திருச்செந்தூருக்கு கந்தமாதன பர்வம் அப்படின்னு கந்தபுராண காலத்திலேயே மலையும் கடலும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இங்கதான் முருகப்பெருமான் வந்து படை வீடு அமைத்து தங்கி சூரனோடு எப்படி யுத்தத்திற்கு செல்லலாம் அப்படின்னு ஆலோசனை செய்து பின் வீரபாகுதேவரை தூதுக்கு அனுப்பி அதற்கு பிறகு முருகப்பெருமான் புறப்பட்டு சென்றார். சூரனை சம்ஹாரம் செய்த பிறகு மீண்டும் வந்து தங்கி தன்னுடைய தந்தையை 5 லிங்கங்களாக வைத்து ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச முகங்களாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிற போது தேவர்கள் வந்து சுவாமி அப்படின்னு கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே இப்பதானே நம்ம சூரனை சம்ஹாரம் பண்ணிட்டு வந்திருக்கிறோம், அதுக்குள்ள மறுபடியும் ஏதாவது பிரச்சனையோ அப்படின்னு கேட்கிற தோரணையில கையில இப்படி பூவை எடுத்துட்டார் அர்ச்சனை பண்றதுக்கு. ஆனா அந்த அர்ச்சனை பண்ற நேரத்தை கூட தாமதிக்காம சுவாமி என்ன பண்ணாரா, கூப்பிட்ட உடனே அப்படி திரும்பி காட்சி கொடுத்தார். அதனால்தான் திருச்செந்தூர் மூலவர் கையில இன்னைக்கும் ஒரு மலர் இருக்கிறது. இவருக்கு பூஜா மூர்த்தி அப்படின்னு பேரு. பூ அப்படின்னா பூர்த்தி செய்தல், ஜா அப்படின்னா உண்டாக்குதல். மல மாய கண்மங்களை பூர்த்தி செய்து சிவஞான அனுபவத்தை உண்டாக்கி தருகிற தெய்வம். அதனால் இவருக்கு பூஜாமூர்த்தி அப்படின்னு பேரு. இந்த அழகான செந்தில் ஆண்டவரை எல்லாருக்கும் பார்க்கணும், எல்லாரும் வந்து வழிபடணும், எல்லாரும் அவருடைய திருநாட்கள்ல திருவிழாக்கள்ல கலந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அதிலும் குறிப்பாக இப்ப திருக்குட நன்னீராட்டு பெருவிழா வர இருக்கு. எல்லாருக்குமே நேர்ல வரணும் அப்படின்னு தான் ஆசை. ஆனா ஒரு சிலருக்கு நேர்ல கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் அப்படிங்கிறத அமைஞ்சிருக்கும். சிலர் தூரமா இருப்பாங்க, அதாவது வேறு மாநிலங்கள்ல வேறு நாட்டுல இருப்பாங்க. இல்ல வரக்கூடிய இடமா பக்கமா இருந்ததுன்னா கூட ஒரு சிலருக்கு ஏதோ நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும், அவங்க சில குறிப்பிட்ட நாட்கள் கோயிலுக்கு வர முடியாது. இந்த மாதிரி பல காரணங்கள் அப்படிங்கிறது உண்டு. ஆனா எல்லாருக்கும் ஆசை யார் மேல இருக்கும்? செந்திலாண்டவர் மேலதான் இருக்கும். நமக்கு ஒரு திருவிழா, நம்ம ஊர்ல ஒரு விசேஷம், நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம், அந்த இடத்துக்கு போக முடியல அப்படின்னா மனசுக்கு எவ்வளவு பாரமா இருக்கும், வருத்தமா இருக்கும். ஆனா நீங்க இன்னொன்னும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். முருகப்பெருமான் எங்கிருந்து நினைத்தாலும் நாம நினைச்ச உடனேயே அந்த இடத்திலேயே நமக்கு கருணை காட்டக்கூடிய கருணாமூர்த்தியாமா முருகப்பெருமான். அதனால்தான் எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே. எப்படி வருவாரா? நீலச்சிகண்டியில் ஏறும் பிரான் எந்த நேரத்திலும் கோலக்குரத்தியுடன் வருவான். குருநாதன் சொன்ன சீலத்தை மெல்ல தெளிந்தேற்றுவார் சிவயோகிகளே. காலத்தை வென்றிருப்பார் மரிப்பார் வெறும் கர்மிகளே அப்படின்னு அருணகிரி பெருமான் அழகா சொன்னார். அவருக்கு என்னங்க, ஏறி வர்றதுக்கு மயில் வாகனம் இருக்கு, அவர் பாட்டுக்கு வந்துருவார். நினைப்பவர் மனம் கோயிலாக கொண்டவர் செந்திலாண்டவர். ஆகவே வருத்தப்படாதீங்க. நீங்க கவலை இல்லாம முருகனை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு யோசனையை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்னு இந்த பதிவை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். திருக்குட நன்னீராட்டு பெருவிழா என்னைக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 7/7/2025 காலையில 6:15 இருந்து 6:45, 6:50க்குள்ள திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற இருக்கு. இந்த நேரத்துல உங்க வீட்டுல நீங்க எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டுல முருகப்பெருமானுடைய திருவுருவ படம் கண்டிப்பா வச்சிருப்பீங்க இல்லையா பூஜை அறையில. அதுல சுவாமிக்கு விருப்பமான மலர் ஒண்ணு சாத்திட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு 6 நெய் தீபத்தை ஷட்கோண தீபமாக ஏத்துங்க. ஷட்கோண தீபம் எப்படி ஏத்துறது அப்படிங்கிறத நான் நிறைய முறை உங்களுக்கு நான் சொல்லி இருக்கிறேன். இப்ப எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஷட்கோண தீபம் அந்த கோலம் முதல்ல போட்டுக்கோங்க. நான் படத்துல காட்டுறேன். படத்துல காட்டி இருக்கிற மாதிரி இந்த கோலத்தை போட்ட பிறகு 6 அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புதுசா இருந்தாலும் சரி பழசா இருந்தாலும் சரி, பழசுனா நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கோங்க, புதுசுன்னா அப்படியே வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டு நெய் விட்டு 6 தீபங்களாக இந்த ஷட்கோண தீபத்தை ஏத்துங்க. சில பேர் நடுவுலையும் ஒண்ணு வைக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க, வைக்கலாம், ஒன்னும் தவறு கிடையாது. இந்த ஷட்கோண தீபம் ஏற்றிய பிறகு முருகப்பெருமானுடைய அற்புதமான மந்திரமாகிய ஓம் சரவண பவா அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 108 முறை ஜபம் பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சஷ்டியை நோக்க சரவண பவனார் அப்படிங்கிறது நான் நிறையவே அதை பத்தி பேசியும் இருக்கேன். அதுக்கு வரிக்கு வரி விளக்கமும் நான் கொடுத்திருக்கிறேன். அந்த கவசத்தை, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச சஷ்டி கவசமும் அதுதான், திருச்செந்தூரினுடைய சஷ்டி கவசமும் அதுதான். அதை நீங்க வீட்டுல எல்லாருமா சேர்ந்து பாராயணம் பண்ணுங்க. தொலைக்காட்சியில உங்களுக்கு நேரலை ஒலிபரப்பு நடந்து கொண்டே இருக்கும். இங்க என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்க உங்க இடத்துல இருந்தே தெரிந்து கொண்டு இருக்கலாம். சுவாமிக்கு அந்த கலசத்துல அபிஷேகம் ஆன பிறகு தீபாராதனை ஒண்ணு நீங்க உங்க வீட்டுல இருக்கிற முருகப்பெருமானுக்கே காட்டுங்க. தீபாராதனை காட்டிட்டு ஏதாவது ஒரு சின்ன இனிப்பு பொருள் வச்சுக்கோங்க, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப காலை நேரமா இருக்குமா, எங்களால வந்து சக்கரை பொங்கலோ இல்லைன்னா ஏதாவது பாயசமோ செய்யலாம்னு நினைச்சோம், முடியல அப்படின்னா வருத்தமே படாதீங்க.
2 வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைங்க, ஒரு ஆப்பிள் வைங்க, 2 பேரிச்சம்பழம் வைங்க. நம்ம என்ன கொடுத்தாலும் முருகன் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வார். நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்தா முருகப்பெருமானுக்கு அது இஷ்டமா இருக்கும். அவர் சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்வார். பகைவனையே வாழ வைத்த கருணாமூர்த்தி, பக்தனை இல்லைங்க, பகைவனை ஆட்கொண்ட வள்ளல் அப்படின்னா அது செந்தில் ஆண்டவரை தான் நம்ம சொல்லணும். முருகப்பெருமானுடைய அந்த அழகான ரூபத்தையும் அழகான வடிவத்தையும் பார்த்து சூரபதுமனே மயங்கி போனான் அப்படின்னு சொன்னா சுவாமி எப்பேற்பட்டவர்? முத்தமிழால் வைதாரையும் அங்கு வாழ வைப்பான். அருணகிரி பெருமான் சொல்றார், நல்ல தமிழ்ல திட்டுனா கூட முருகன் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாராம். ஏன் தமிழ்ல திட்டினா அவர் சந்தோஷப்படுறதுக்கு காரணம் என்ன? அவர் தமிழ் கடவுள் அப்படிங்கிறதுனாலயா? முருகனும் தமிழும் ஒன்று, பிரிக்கவே முடியாது. தமிழ் எப்படி இருக்கிறதோ அதே இலக்கணத்தோட முருகப்பெருமானுடைய அமைப்பும் அமைந்திருக்கிறது. நீங்க முருகப்பெருமானை பற்றி சிந்திக்கிற போது பாருங்களேன், முருகு என்கின்ற நாமம் தான் மிக மிக பழமையான நாமம். அந்த முருகு அப்படிங்கிற நாமம் தான் மருவி முருகன் அப்படின்னு வந்தது. அப்போ ஆதியில இருந்தது முருகு அப்படிங்கிறது தான். இப்ப தமிழ் அப்படிங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா அதுல த மி இழ் 3 எழுத்துக்கள் வருகிறது. இந்த 3 எழுத்துமே முறையே வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு 3 இனங்களை நமக்கு குறிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதையே நீங்க முருகு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மகரமையின் மேலே உகர உயிரேரியாக மு என்கின்ற எழுத்தும், ரகரமையின் மேலே உகர உயிரேரியாக ரு அப்படிங்கிற எழுத்தும், ககரமையின் மேலே உகர உயிரேரியாக கு அப்படிங்கிற எழுத்தும் அமைந்திருக்கிறது. மு ரு கு, முருகு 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 என யார் ஒருவர் உருகுகிறார்களோ அவர்களிடத்திலே கண்முன்னே தோன்றி காட்சி தரக்கூடியவராம் முருகப்பெருமான். அந்த மூ ரு கு அப்படிங்கிறதும் மெல்லினம், இடையினம், வல்லினம் அப்படிங்கிற அமைப்புல அமைந்திருக்கு. இப்ப நீங்க தமிழ் பாத்தீங்கன்னா வல்லினத்துல ஆரம்பிக்குது, ஆனா முருகு என்கின்ற நாமா மெல்லினத்துலதான் ஆரம்பிக்குது. தன் நாமத்தை சொல்லுகிற போது கூட பக்தனுக்கு வல்லினம் வரக்கூடாது, மென்மையாக தன்னுடைய நாமத்தை சொல்லணும், அவனுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வல்லினம் போல் கடைசியில் போய் நிற்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த நாமா வடிவமைக்கப்பட்டது போலவே இருக்கு இல்லையா முருகு. அதனால்தான் தமிழும் முருகனும் ஒன்று அப்படின்னு சொல்லுவதற்கு காரணம் தமிழின் அடையாளங்களை இப்படி முருகப்பெருமான்ட்ட நம்ம பாக்குறதுனாலதான். தமிழில் உயிரெழுத்து 12, முருகப்பெருமானுக்கு காக்கும் கரங்களோ 12. அதே மாதிரி தமிழில் மெய் எழுத்துக்கள் 18, முருகப்பெருமானுக்கு அருள் புரியக்கூடிய திரு நேத்திரங்களாகிய கண்கள் 18. முருகப்பெருமானுக்கு 18 கண்ணா, 12 தானே வரும், 6 முகம் தானே அப்படின்னு ஒரு சிலர் யோசிப்பீங்க. சிவபெருமானுக்கு 3 கண் அப்படின்னா முருகப்பெருமானுக்கு 3 கண்ணு தானே. ஒரு முகத்துக்கு 3 கண்ணுன்னா 6 × 3 = 18 கண்கள். இத வடமொழியில கச்சியப்ப சிவாச்சாரியாரும் சொல்லி இருக்கிறார் நமக்கு. அதே போல மிக அழகாக ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடுகிற போது கூட அஷ்டாதச விலோச்சனம் அப்படின்னு முருகப்பெருமானுடைய கண்களை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். ஆக முருகப்பெருமானுக்கு 18 கண்கள். ஆயுத எழுத்து அப்படிங்கிறது தமிழ்ல ஒண்ணுதான். அதே மாதிரி முருகனுக்கு ஆயுத எழுத்து அப்படின்னு இங்க கணக்குக்கு வந்தோம்னா அவருக்கு ஒரே ஒரு ஆயுதம் வேலாயுதம் தான். அதிலும் இந்த ஆயுத எழுத்து அக்கண்ணாவை வச்சு அப்படியே நீங்க வரைஞ்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலினுடைய வடிவம் அப்படிங்கிறது வரும். இன்னும் முருகனையும் தமிழையும் இணைத்து நிறைய சொல்லலாம். தமிழ்ல பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான ஓசைகளே கிடையாது. மிக மிக எளிமையான ஓசைதான். பா, தா, கா அப்படின்னு தான் வரும். பா, தா, கா அப்படின்லாம் வராது. அது மாதிரி பேச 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 மென்மையான மொழி அப்படின்னு பாத்தீங்கன்னா அது தமிழ் தான். அதே போல தன்னுடைய பக்தனுக்கு மென்மையான ஒரு கடவுளாக, வழிபடுபவருக்கு இதமான கடவுளாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். பகைவனுக்கே அப்படி இரக்கத்தோடு கருணை காட்டினா, பக்தர்கள் அன்போடு கூப்பிட்டா முருகப்பெருமான் வராமலா இருப்பார்? கண்டிப்பாக வருவார். அதனால இந்த அழகான திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை வாய்ப்பு இருக்கிற அனைவரும் நேரில் வந்து கலந்து கொண்டு முருகப்பெருமானுடைய அருளை பெறணும் அப்படின்னு உங்களை நான் ரொம்ப அன்போடு அழைக்கிறேன். வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த முறையை பயன்படுத்துங்க. வீட்டுல ஷட்கோண தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு பிடித்தமான திருப்புகழ் இதெல்லாம் பாராயணம் பண்ணி முருகப்பெருமானுக்கு தீபதூப ஆராதனை காட்டி வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் நம்முடைய சொந்த கடவுளாகிய கந்த கடவுள் வேண்டும் வரங்களை எல்லாம் வாரி வாரி வழங்குவார் என்பது திண்ணம். இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல நேரலையாக ஒளிபரப்பு செய்ய இருக்கிறோம். வாய்ப்பிருக்கிற மெய்யன்பர்கள் அனைவரும் நம்முடைய யூடியூப் சேனலின் மூலமாகவும் இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்று மகிழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.